Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Maths இல் கமெண்ட் ஆன்சர் சீரிஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ டெய்லி ஒரு Maths கொஷின் அப்படின்ற டாப்பிக்கில் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஷின் நம்பர் 24. கொஷின் பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு 2 நாட்கள் முன்னர் திங்கள் எனில் நாளை கழித்து இரண்டாவது நாள் என்ன கிழமை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா காலண்டர் டைப்லேருந்து கேட்டிருக்கு. கொஷின் நல்லா கவனிங்க. நேற்றைக்கு 2 நாட்கள் முன்னர் திங்கள். ஸோ அதாவது இது வந்து இன்றைக்கி டுடேன்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து டுடே, இது எஸ்டர்டே நேற்று. ஸோ நேற்றைக்கு 2 நாட்கள் முன்னர். ஸோ இது முதல் நாள், இது ரெண்டாவது நாள். ஸோ இது வந்து டுடேங்களா, இது எஸ்டர்டே, இது நேற்று, இது எஸ்டர்டே. எஸ்டர்டேக்கு 2 நாட்கள் முன்னர், 1 2, 2 நாட்கள் முன்னர் திங்கள். ஸோ மண்டே இது. அப்போ இது மண்டேனா இது டியூஸ்டே, வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, இது ஃப்ரைடே. ஸோ ஃப்ரைடே இருந்து சொல்கிறாங்க. ஸோ நேற்றைக்கு 2 நாட்கள் முன்னர் திங்கள் எனில் நாளை கழித்து இரண்டாவது நாள் என்ன கிழமை? ஸோ இது வந்து டுமாரோ. ஸோ நாளை கழித்து இரண்டாவது நாள், இது முதல் நாள், இது ரெண்டாவது நாள், என்ன கிழமை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நாளை கழித்து ரெண்டாவது நாள், 1 2, ரெண்டாவது நாள் என்ன சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே அப்படின்னா நாளைக்கு சாட்டர்டே, அதுக்கு அடுத்த நாள் சண்டே, ஸோ அதுக்கு அடுத்த நாள் மண்டே. ஸோ அதாவது வெள்ளிக்கிழமையிலேருந்து சொல்கிறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. நேற்றைக்கு 2 நாட்கள் முன்னர் திங்கள் எனில், ஸோ மண்டே திங்கள் எனில் நாளை கழித்து, ஸோ இது நாளைக்கு, ஸோ நாளை கழித்து இரண்டாவது நாள், முதல் நாள் ரெண்டாவது நாள் என்ன கிழமை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா மண்டே. ஸோ ஆப்ஷன் ஏ திங்கள் is the right answer. So இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நாளை கழித்து அப்படின்ற, இங்கே கழித்து அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குங்களா, கழித்து அப்படின்னா ஸோ அந்த டேட்டை வந்து நம்ம விட்டுடணும். அதாவது அந்த டேட்டை தாண்டி அதுக்கு அடுத்த நாள் பார்க்கணும். அதுவே நாளையிலிருந்து இரண்டாவது நாள் அப்படின்னா நாளைக்கும் சேர்த்துக்கணும். ஸோ அந்த நாளைன்றது முதல் நாள், அதுக்கு அடுத்த நாள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க, சண்டே கேட்டிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இங்கும் பார்த்தீங்கன்னா 2 நாட்கள் முன்னர். ஸோ நேற்றைக்கு 2 நாட்கள் முன்னர், நேற்றிலிருந்து 2 நாட்கள் முன்னர்னா வேறு மாதிரி வரும், நேற்றைக்கு 2 நாட்கள் முன்னர் அப்படின்னா வேறு மாதிரி வரும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேக்ஸிமம் இந்த வேர்டோடைய அழுத்தத்தை பார்க்கணும். ஸோ இந்த நேற்றைக்கு அப்படின்னு சொல்லி வந்திருக்கா, இல்லை நேற்றிலிருந்து அப்படின்னு சொல்லி வந்திருக்கா அப்படின்றத நல்லா பார்க்கணும். இங்கேயுமே அப்படி தான், நாளை கழித்து அப்படின்னு சொல்கிறா, இல்லை நாளையும் சேர்த்து, இல்லை நாளையிலிருந்து அப்படின்ற மாதிரி வந்திருக்கான்னு சொல்லி நல்லா பார்க்கணும். ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். இன்றிலிருந்து 3 நாள் கழித்து, ஸோ இன்றிலிருந்து 3 நாள் கழித்து, 3 நாள் கழித்து அடுத்த நாள் திங்கள் எனில் இன்று என்ன கிழமை? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இன்றிலிருந்து 3 நாள் கழித்து அடுத்த நாள் திங்கள் எனில் இன்று என்ன கிழமை? ஸோ அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சாக்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ திரும்ப சொல்கிறேன், இன்றிலிருந்து 3 நாள் கழித்து அடுத்த நாள் திங்கள் எனில் இன்று என்ன கிழமை? ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.